வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய ட்ரூ சாய் சிட்ரோவன் ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ட்ரூ சாயை பற்றி சொல்லணும் அப்படின்னா 25 வருஷமாக மக்களுக்கான சேவையை வந்து ட்ரூ சாய் நிறுவனம் கொடுத்துட்டு வராங்க. நம்ம ட்ரூ சாய் வந்து ஆல்ரெடி டாடா மோட்டார்ஸ், அதுக்கப்புறம் ஃபியட், அதுக்கப்புறம் ஜீப், அது மட்டும் இல்லாமல் டூ வீலர் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டோன்னா ஹோண்டாலேயே பிக் விங் இதெல்லாம் வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஃப்ரெஞ்சு ஆட்டோமொபைலில் இருக்கக்கூடிய சிட்ரோவன் கார் பிராண்ட் கம்பெனி வந்து நம்ம ட்ரூ சாய் வந்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் குரங்குச்சாவடி கிட்ட ரொம்பவே நியரஸ்ட்டாக நம்மளுக்கு ட்ரூ சாய் சிட்ரோவன் ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சிட்ரோவன் பிராண்டை பற்றி சொல்லணும்னா 1919 இந்த நிறுவனம் பிரான்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம இந்தியாவில் வந்து 2021லேருந்து மேனுஃபேக்சரிங் வந்து சிட்ரோவனுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து நம்மளுக்கு சென்னை திருவள்ளூர்கிட்ட அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த சிட்ரோவனில் யூஸ் பண்ணக்கூடிய என்ஜின்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஃபியட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய என்ஜின்ஸ் தான் இந்த காரில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபியட் நிறுவனம் வந்து நம்மளுக்கு ஹொசூரில் இருக்குது. ஸோ அங்கே ஃபியட் நிறுவனத்தில் வந்து மேனுஃபேக்சர் ஆகக்கூடிய என்ஜின்ஸ் தான் இது உள்ள நம்மளுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சிட்ரோவன் காரை வந்து டெஸ்ட் ட்ரைவ் அல்லது புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக்கிங் அண்ட் டெஸ்ட் ட்ரைவ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சிட்ரோவனில் என்னென்ன கார் மாடல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா ஒரு கிளான்ஸாக வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிட்ரோவனில் என்ட்ரி மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த பசால்ட் தான். ஸோ இந்த பசால்ட் கார் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கூப்பே ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு கார். ஸோ இந்த காரினுடைய சைட் வியூ காமிக்கிறேன், அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபாக் லேம்ப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த காரை பற்றினா ஒரு டீடைல் ரிவ்யூ நம்ம சேனலில் கூடிய சீக்கிரம் கொடுக்குறோம். ஸோ இந்த காரில் வந்து நம்ம மெயின் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்டாண்டர்டாகவே எல்லா வேரியண்ட்டுக்கும் 6 ஏர் பேக்ஸ் வந்துருது. ஸோ இந்த காரில் வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக 3 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் இருக்கக்கூடிய ஒரு தை சப்போர்ட் தந்திருக்காங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு டாப் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்து 26 சென்டிமீட்டரில் வந்து இன்ஃபோடைன்மெண்ட் இந்த காரில் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுலேயே நம்மளுக்கு 40+ அடிஷனல் ஃபீச்சர்ஸ் தந்திருக்காங்க. ஸோ இந்த காரினுடைய ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் பேஸ் வேரியண்ட்டினுடைய ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் டாப் வேரியண்ட்டினுடைய ப்ரைஸ்லாம் எவ்வளோ அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்க்கறது மூலியமாக தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் இருக்கக்கூடிய என்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு விதமான என்ஜின் ஆப்ஷன் இந்த காரில் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் என்ஜின் தான். நம்மளுக்கு ஒன்று வந்து 1.2 litre natural aspirated petrol engine, இன்னொன்று எடுத்துக்கிட்டோம்னா 1.2 லிட்டர்லேயே டர்போ என்ஜினும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் அதுக்கப்புறம் மேனுவல் ரெண்டுமே கியர் பாக்ஸுமே வந்து இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக் போகிறப்ப டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸும் நம்மளுக்கு இந்த மாடலில் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த மாடல் சிட்ரோவனில் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிட்ரோவன் C3 கூட நின்றுகிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சப் 4 மீட்டர் SUV தான். ஸோ இந்த காரில் வந்து என்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இதில் 1.2 லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் இருக்குது. அதே போல் 1.2 லிட்டரில் டர்போ என்ஜினும் நம்மளுக்கு இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ கியர் பாக்ஸ் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பசாலில் இருக்கிறது போலவே இதுலேயும் மேனுவல் அண்ட் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் கிடைக்குது. ஆட்டோ போகிறப்ப நம்மளுக்கு டார்க் கன்வெர்ட்டரோட கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரில் வந்து ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ்க்காக 6 ஏர் பேக்ஸ் வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS, EBD, அதுக்கப்புறம் டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம்லாம் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் 26 சென்டிமீட்டர்ல நம்மளுக்கு வந்து உள்ள இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தந்திருக்காங்க. அது வந்து wireless Android and ஆப்பிள் கார்பிளேவோட இருக்குது. ஸோ அதே போல் நம்மளுக்கு வந்து பவர் அட்ஜஸ்டபிள் ORVM இந்த காரில் வந்து கிடைச்சிருது. ஸோ 15 இன்ச்சில் டைமண்ட் கட் அலாய் வீல் நம்மளுக்கு இந்த காரில் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Citroen C3 variant and price ஆப்ஷன்லாம் எவ்வளோ நம்ம ட்ரூ சாய் மோட்டார்ஸில் வந்து தந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் பேஸ் வேரியன்ட்லேருந்து டாப் வேரியன்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாடல்ஸும் எவ்வளோ விலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ C3 பற்றின ஒரு டீடைல் வீடியோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வரக்கூடிய நாட்களில் அதை பற்றின டீடைல் வீடியோ போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிட்ரோனில் இருக்கக்கூடிய அடுத்த காரை வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா India's first mid size SUV, அதுவும் 7 சீட்டரோட இருக்கக்கூடிய ஒரு மாடல். ஸோ இதுதான் Citroen C3 Aircross. இந்த C3 Aircross பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு மெக்கானிக்கல் கான்ஃபிகரேஷன் C3ல என்ன இருக்குதோ அதே போல தான் இது உள்ளேயும் இருக்குது. பட் இதனுடைய கார் லென்த் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதே போல் பின்னால் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ இல்லாமல் தேர்ட் ரோவாக ஒரு ரோ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இதில் இருக்கும். ஸோ இந்த காரினுடைய லென்த் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 4323 அந்த லென்த்தில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல லென்த். ஸோ இந்த காரில் பூட் ஸ்பேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு 444 லிட்டரில் பூட் ஸ்பேஸ் தந்திருக்காங்க. ஸோ பின்னால் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபோல்டு பண்ணுறது மூலியமாக ஒரு 834 லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு பூட் ஸ்பேஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாடலில் வந்து என்னென்ன வேரியன்ட் இருக்குது, அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ அதை பற்றின டீடைல்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா ட்ரூ சாய்க்கு வந்து கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து நம்ம சிட்ரோவனில் இருக்கக்கூடிய 3 மாடல் பார்த்தோம். ஸோ இது இல்லாமல் இன்னும் ஒரு 2 மாடல் வந்து சிட்ரோவனில் இருக்குது. ஒன்று வந்து எலக்ட்ரிக் கார், அது வந்து சிட்ரோவனில் இருக்கக்கூடிய EC3 model. So அந்த மாடல் வந்து நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். அதே போல் சிட்ரோவன்லேயே C5 Aircross அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து டீசல் இன்ஜின் ஆப்ஷனோட வரக்கூடிய ஒரு மாடல். ஸோ அந்த மாடலை பற்றியும் நம்ம ஒரு டீடைல் வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் சேலத்தில் இருக்கிறீங்க, சிட்ரோவன் கார் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரூ சாயினுடைய அந்த நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்து வர வீடியோக்கள் சிட்ரோவனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். Car Vimarsanam அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.